இதற்கு நீதிமன்றம் சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு கட்ட வேண்டும். இல்லையென்றால் இந்த பைத்தியக்காரனின் பைத்தியத்திற்கு அளவே இல்லாமல் போய்விடும். ரஜினிகாந்த ஒரு படத்தில் நடிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த படத்தை தயாரிக்கும் தயாரிப்பாளர் ரஜினிகாந்த் நடித்து தருவதற்கு நூறு கோடி ரூபாய் கொடுக்கிறார். ரஜினியும் நடித்துக் கொடுத்துவிட்டு போய்விடுகிறார். அப்படி அவர் நடித்த ஒரு படத்தில் உள்ள ஒரு சீனை வேறு ஒருவர் தன்னுடைய புதிய படத்தில் இணைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அதற்கு யார் நியாயமாக எதிர்ப்பு தெரிவிப்பார்? ரஜினிகாந்த் படத்தை தயாரித்த தயாரிப்பாளர், நான் நூறு கோடி கொடுத்து தயாரித்து இருக்கின்றேன், என் அனுமதியில்லாமல் நீ எப்படி பயன்படுத்தலாம் என்று கேட்க அவருக்கு உரிமை இருக்கிறது. அதுதானே நியாயம். ஆனால் ரஜினிகாந்த் எனக்குத்தான் அதற்கு உரிமை இருக்கிறது என்று வழக்கு தொடுத்தால் அவரை பைத்தியக்காரன் என்றுதானே கூறுவார்கள். இன்னும் எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ள ஒரு சிறு விளக்கம். நீங்கள் வீட்டை கட்ட ஒரு கொத்தனாருக்கு பணம் கொடுத்து கட்டிவிடுகிறீர்கள். கட்டி முடித்த பின் அது உங்களுக்குத்தான் சொந்தம். அப்படி நீங்கள் கட்டிய வீட்டில் ஒருவன் உங்கள் அனுமதியில்லாமல் அதை பயன்படுத்துகிறான் என்றால் அதை நீங்கள் தட்டிக் கேட்பீர்களா? அல்லது உங்கள் வீட்டை கட்டிக் கொடுத்தவன், நான் கட்டி தந்த வீட்டை நீ பயன்படுத்துவதற்கு என்னிடம் அனுமதி வாங்கணும், அதற்காக நீ எனக்கு பணம் கொடுக்கணும் என்று கேட்பானா? குத்தனார் தட்டிக் கேட்டால் அவரை பைத்தியக்காரன் என்றுதானே சொல்லுவார்கள். இங்கே குத்தனார் போலத்தான் இளையராஜாவும். இதை அவர் புரிந்து கொள்ள என்ன கஷ்டம்? புத்தி உள்ளவர் எளிதில் புரிந்து கொள்வார். சங்கி கூட்டத்தில் சேர்ந்தவருக்கு புத்தி இருக்குமா என்ற கேள்வியை உங்களிடமே வைக்கின்றேன். புத்தி இருப்பவர்கள் சரியாக யோசித்து பதில் சொல்லுங்கள். புத்தி இல்லை என்றால் நீ முட்டாப்பய, நீ திராவிடா பயல், மதவெறி கொண்டவன், நீ விபசாரிமவன் என்று வழக்கமாக உளறுவதை உளறிச் செல்லுங்கள். என்னை பொறுத்தவரை பாடலின் முழு உரிமையும் தயாரிப்பாளருக்கு இருப்பதாக உணர்கிறேன். படைப்பாளி தன் படைப்பிற்கு பணம் வாங்கியதும் அவரின் வேலை முடிந்துவிட்டது. இளையராஜா மிகச் சிறந்த இசையமைப்பாளர். அதில் எந்த குறையும் இல்லை என்பதுதான் என் கருத்து. இளையராஜாவின் இசையை நான் குறை கூறவில்லை. இளையராஜாவின் மனதைத்தான். நான் மட்டுமல்ல, எல்லோரும் தான்.
நான் கேட்கறதுக்கு சொல்லு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல,
சொல்லுங்க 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 சார்.
உனக்கு அறிவு இருக்கா?
சார், என் அறிவு தான் சார் கேட்குறேன்.
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
சார், நீங்க ஒரு பெரிய இசையமைப்பாளர், இசை அமைப்பாளர், ஒரு அடிப்படையில் அவருடைய சமூகத்துக்கு நீங்க பொறுப்பு, ஒரு தவறாசத்துக்கு பொறுப்பு இருக்கு.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏய், நான் நீ கேட்கறதுக்கு நான் முதல்ல முதல்ல நீ வந்து எனக்கு என் கூட பேசுறதுக்கு.